ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸ்ருதி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, விஜயா எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. விஜயா சொல்கிறாங்க, நான் எவ்வளோ கூப்பிட்டும் நீ வரல பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி முத்து வச்சு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதில் தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுச்சு. நான் வந்து அந்த பிஜுவை வந்து கை நீட்டி அடிச்சிட்டேன். அந்த மாதிரி தான் அவரும் கோபத்தில் ஏதோ அடிச்சிட்டாரு. எங்கள் அப்பா பேசினது தப்பு தான். எனக்கு வந்து மீனா எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்காங்க. மீனா இல்லைன்னா எங்கள் கல்யாணமே முடிஞ்சிருக்காது. அந்த மாதிரி ஏற்கனவே பிஜுட்ட இருந்தும் மீனா தான் என்னை காப்பாற்றுறாங்க. நான் வந்து இன்றைக்கி முத்து செய்த காரியத்தினால தான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணி சொல்கிறாங்க, ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஏன் வரவே மாட்டான்னு நீ நினச்சிட்டு இருந்தியா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை, இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டாங்க, அதை தான் சரி வந்துட்டாங்கல்ல, சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஸ்ருதி நம்ம எல்லோரும் சேர்ந்து கேக் வெட்டலான்னு சொல்கிறாங்க. பார்த்தா எது கேக்கு இன்றைக்கி உனக்கு பர்த்டேயா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. ஆ பர்த்டே நான் மட்டும்தான் கேக் வெட்டணுமா, அன்றைக்கி நான் ஹாப்பியாக இருக்கேன் அதனால் கேக் வெட்டலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் கேக் வெட்டுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, ஏதாவது குடும்ப பாட்டு ஏதாவது வச்சுருக்கீங்களா, பிறந்த நாளுக்கெலாம் பாட்டு பாடுவாங்கள்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது கு ஸ்ருதி சொ மீனா சொல்கிறாங்க, அப்படி ஒரு பாட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் போய் தனியாக பாடுங்க, நாங்கள் இப்போ வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே வெட்டுறாங்க. வெட்டினதுக்கப்புறம் அண்ணன் தம்பிங்க மூணு பேரும் பேசிக்கிறாங்க. இந்த மாதிரி முத்து சொல்கிறாரு, நீ அஞ்சு நாள்லேயே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அஞ்சு நாள்லேயே போய் டைவர்ஸ் வாங்கிட்டு நிற்கிற கேஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் நீ ஸ்ருதியை விட்டுட்டு பண்ணிடாதடான்னு சொல்லும்போது ரவி சொல்கிறாரு, நான் என்றைக்குமே ஸ்ருதியை விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சதே இல்லை, நான் ஸ்ருதியை ரொம்பவே லவ் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சிடுறாங்க. காலைல விடியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்ட வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, எனக்கு ஒரு டீ போட்டு தர முடியுமா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸ்ருதியும் போட்டு மீனாவும் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ருதி சொல்கிறாங்க, சாரி மீனா, நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், நான் எல்லாத்தையுமே விசாரிச்சிருக்கணும். நான் வந்த உடனே முத்து வந்து அடிக்கிற மாதிரி அந்த மா அந்த மாதிரி தான் பார்த்தேன். எங்கள் அப்பாவை அடிக்கவும் தான் நான் கோவப்பட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் பார்க்கவே இல்லை. நான் இவ்வளோ நாள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டேன் மீனா, எனக்கு நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி நேற்றும் கூட முத்து அவ்வளோ பிரச்சனை நான் அவரோட பண்ணியிருக்கேன், ஆனால் அவர் அதை இது பண்ணவே இல்லை, எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணார். அவர் இல்லைன்னா நேற்று அவன் என்கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்டு மீனா சொல்கிறாங்க, அவர் ரொம்பவே நல்லவருங்க, நீங்கள் வந்து அவரை புரிஞ்சுக்கல ஸ்ருதி, நீங்களுமே ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஆனால் என் அந்த இடத்துல நம்ம அப்பா ஒருத்தவங்க அடித்தா அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, அதனால் நீங்கள் நாங்கள் மனசில் எதுவுமே நினச்சிக்கிறல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது முத்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. அப்போ பார்த்தா ஸ்ருதி திரும்பி thanks நேற்று நடந்ததுக்கு, நீங்கள் தான் என்னை சேவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ இதில் என்ன இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ அவன்கிட்ட இருந்து கொஞ்சம் கவனமாகவே இரு, வேலைக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸ்ருதி மீனா பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆனால் நான் முத்துவை என்னமோ நினச்சேன், ரொம்ப நல்லவர் தான், நான் தான் என்னோடய வியூ தான் தப்பாக இருந்திருக்கு மீனா அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப நல்லவர், என்ன கோவப்படுவார், ஆனால் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நினப்பார் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ரோகிணி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரோகிணி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்ன இவ இப்படி ஒரேடியாக அப்படி பல்ட்டி அடிச்சிட்டா, இப்படி ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்காங்களே, முத்துவையும் இவ வந்து நல்ல விதமாக நினச்சிட்டாளே, என்ன செய்ய முடியும், இனிமேல் நம்ம தனியாகிருவோமே, நம்மளுக்கு ஒரு மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு, சும்மாவே ஆன்ட்டியும் இப்போ நம்மளை மதிக்கிறதில்ல, இந்த ஸ்ருதியை தான் இனிமேல் வச்சு தாங்க போகிறாங்க, நம்ம அப்பாவையும் நம்ம கூட்டிகிட்டு வர்றதுனால ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க, இனிமேல் நம்மக்கிட்ட தான் வர்றா வருவா, அதுக்குள்ளாக நம்ம வந்து முதல்ல அந்த குடும்பத்தை விட்டு போகணும், எதையாவது சொல்லி மனோஜை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்ட போய் ஒன்று ஒன்றா சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரி உன உனக்கு எந்த ஹெல்ப்புமே இந்த குடும்பம் பண்ண மாட்டேங்குது, நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும், நம்ம தனி குடித்தனம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு வந்து மனோஜ் அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மனோஜ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவனை கூட்டிகிட்டு போகிற வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. இதோட நாளைக்கு எபிசோட் முடியுது. இன்னைக்கு எபிசோட் யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்க வந்து நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரோகிணி ஏன் தான் இப்படி இருக்காங்களோன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். ரோகிணியோட விஷயம் என்றைக்கு தெரிய போதோ, என்றைக்கு தெரியணும் உங்களுக்கு வந்து எப்போ தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே என்னோடய யூடியூப் சேனல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.